உன் கரம் பற்றிய நாள் முதல் உறவுகள் அனைத்தையும் உன்னில் உணர வைத்தாய். புகுந்த வீட்டு உறவுகளிடம் விட்டு கொடுக்காமல் புதுப்பொலிவுடன் பீடு நடை போட வைத்தாய். தந்தையின் அரவணைப்பையும் தாயின் அன்பையும் தந்து பிறந்த வீட்டு நினைவுகளை மறக்க வைத்தாய். சிறந்த தருணங்களை நினைவில் வைத்து சிறு சிறு பரிசுகள் மூலம் சிறப்பாக்கினாய். சின்ன சின்ன உதவிகள் செய்து சிட்டாக இயங்க வைத்தாய். நோய்வாய்ப்பட்ட தருணங்களில் சேவைகள் செய்து சிலாகிக்க செய்தாய். தாயான தருணங்களில் சேய் போல பராமரித்தாய். தாய்க்கும் சேய்க்குமென தன் வாழ்வையே அர்ப்பணித்தாய். என் கனவுகளை நிஜமாக்க உன் கனவுகளை உரமாக்கினாய். எனக்காக உன்னை தந்த உனக்காக பதில் செய்ய ஏழேழு ஜென்மத்திலும் நீயே வேண்டும் என்னவனாக.